ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன் மகர ராசியினருக்கு எப்படி? ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தன் பலம் பலவீனம் அறிந்து தன்னை தயார்படுத்திக் கொள்பவர்களை குரு பகவான் கடந்த ஓராண்டு காலமாக நான்காம் வீட்டில் அமர்ந்து உங்களை நாலா விதத்திலும் கஷ்டப்படுத்தினார். நிம்மதியில்லாமலும் தூக்கமில்லாமலும் விரக்தியிலும் வேதனையிலும் நீங்கள் அலைந்தீர்கள். இப்போது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் இனி விஸ்வரூபம் எடுப்பீர்கள். தொட்ட காரியங்கள் துலங்கும், தடைகளும் தடுமாற்றங்களும் நீங்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர். கணவரும் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார். அரைகுறையாக நின்ற வீடு கட்டும் பணியை தொடங்குவீர்கள். உங்கள் ரசனைக்கேற்ப புது வீடு அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம் என்று பிரிந்திருந்தவர்கள் இனி ஒன்று சேர்வர். மகளுக்கு திருமணம் சீரும் சிறப்புமாக முடியும். மகனுக்கு வேலை கிடைக்கும். குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் நோய் விலகும். முகத்தில் அழகு இளமை கூடும். குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் வழக்கு சாதகமாகும். வழக்கால் பணம் உண்டு. உங்களிடம் பணம் வாங்கி ஏமாற்றியவர்கள் எல்லாம் பணத்தை திருப்பி தருவர். புது முதலீடு செய்து தொழில் தொடங்குவீர்கள். தந்தை வழியில் இருந்த மனக்கசப்பு நீங்கும். தாயாரும் ஆதரவாக பேசுவார். தந்தை வழியில் சொத்து சேரும். லாப வீட்டை குரு பார்ப்பதால் மூத்த சகோதரர் ஆதரவாக இருப்பார். சிலருக்கு ஷேர் மூலம் பணம் வரும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இருந்த சச்சரவு நீங்கும். பிள்ளைகளின் பிடியாத போக்கு மாறும். உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். நாத்தனார் மச்சினர் மதிப்பார்கள். மாமனார் மாமியார் உங்களுடைய முடிவை ஏற்றுக்கொள்வார்கள். குரு பகவான் நட்சத்திர பயணம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சூரியன் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் திடீர் பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்கள் வீட்டு விசேஷங்களை எடுத்து நடத்துவீர்கள். தொலைதூர பயணங்கள் உண்டு. வேற்று மதத்தினர் வேற்று மொழி பேசுபவர்கள் உதவுவார்கள். சிறு சிறு விபத்துகள் வந்து போகும். அரசு காரியங்களில் அலட்சியம் வேண்டாம். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சந்திரன் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் செல்வாக்கு கூடும். இழுபறியான வேலைகள் உடனே முடியும். சொத்து வாங்குவீர்கள். மனைவிக்கு உடல்நிலை சீராகும். மனைவி வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். வாகனம் அமையும். வசதியான வீட்டுக்கு இடம் மாறுவீர்கள். பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். வழக்கில் வெற்றியுண்டு. ஆபரணங்கள் வாங்குவீர்கள். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசிரிச நட்சத்திரத்தில் குரு செல்வதால் மூத்த சகோதரர் உதவுவார். புது வாகனம், சொத்து அமையும். முக்கிய பிரமுகர்களின் ஆதரவால் பெரிய பதவியில் அமர்வீர். அயல்நாட்டில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு கூடும். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து ஏமாற வேண்டாம். வெளிப்படையாக யாரையும் விமர்சிக்காதீர்கள். குடும்பத்திலும் அவ்வப்போது சச்சரவுகள் வரும். சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். எதிர்மறை எண்ணங்களுடன் பேசுபவர்களின் நட்பை தவிர்ப்பது நல்லது. நெருக்கடியான நேரத்தில் உங்களை பயன்படுத்திவிட்டு கருவேப்பிள்ளையாய் தூக்கி எறிந்துவிட்ட நண்பர்கள் உறவினர்களை நினைத்து ஆதங்கப்படுவீர்கள். யாருக்காகவும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். எதிர்த்தரப்பு வாய்தாவால் வழக்கு தள்ளி போகும். அரசு காரியங்கள் தாமதமாகி முடியும். உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகளை பிரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மகனின் நட்பு வட்டத்தை கண்காணிப்பது நல்லது. கூடாப்பழக்கம் தொற்ற வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் யதார்த்தமாக பேசுவதை கூட சிலர் வேறு அர்த்தத்தில் புரிந்து கொள்வார்கள். பணப்பற்றாக்குறை அதிகமாகும். பூர்வீக சொத்தை சரியாக பராமரிக்க முடியவில்லை என வருத்தப்படுவீர்கள். பேருந்துகளில் செல்லும் போது படிக்கட்டுகளில் நின்று பயணிக்க வேண்டாம். தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். நீங்கள் உழைத்த உழைப்பு சிந்திய வியர்வைக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். பழைய பிரச்சனைகளை புதிய கோணத்தில் அணுகி வெற்றி காண்பீர். பங்கு சந்தை மூலம் பணம் வரும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நல்ல விதத்தில் முடியும். மாற்று மதம், மொழி, மாநிலத்தவர்களால் உதவி உண்டு. இளைய சகோதர வழியில் ஆதரவு பெருகும். மின்னணு மின்சார சாதனங்கள் வாங்குவீர். பழைய இனிய சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீர். வெளியூர் பயணங்களால் உற்சாகம் அடைவீர். கேது ஒன்பதாம் இடத்தில் நீடிக்க இருப்பதால் தந்தையாருக்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சை மூச்சுத்திணறல், வாய்க்கோளாறால் நெஞ்சு வலி வந்து போகும். அவருடன் மன வருத்தங்களும் வரக்கூடும். பிதிர்வழி சொத்து பிரச்சனை தலை தூக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சந்தை நிலவரத்தை அவ்வப்போது உன்னிப்பாக கவனித்து அதற்கேற்ப செயல்பட பாருங்கள். தொலைக்காட்சி, வானொலி விளம்பரங்களின் மூலம் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். முக்கிய பிரமுகர் அறிமுகத்தால் பெரிய நிறுவனத்தின் ஒப்பந்தம் கிடைக்கும். தெரியாத தொழிலில் இறங்க வேண்டாம். மூலிகை, கட்டிட உதிரிப்பாகங்கள் வகைகளால் லாபம் அடைவீர். உத்தியோகத்தில் உண்மையாக இருப்பது மட்டும் போதாது, உயரதிகாரிகளுக்கு தகுந்தாற் போல பேசும் வித்தையையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வருவீர்கள். உங்களின் கடின உழைப்பை மூத்த அதிகாரிகள் புரிந்து கொள்வார். சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். இழந்த சலுகைகளையும் மதிப்பு மரியாதையையும் மீண்டும் பெறுவீர்கள். தள்ளிப்போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடையில்லாமல் கிடைக்கும். இந்த குரு மாற்றம் எதிர்பாராத திடீர் யோகங்களையும் செல்வ செழிப்பையும் அந்தஸ்தையும் உங்களுக்கு அள்ளித்தரும். parigaram: சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகிலுள்ள பட்டமங்கலம் என்னும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சத்யநாராயணமூர்த்திக்கு நெய்விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். பழைய கோவிலை புதுப்பிக்க உதவுங்கள். நினைத்தது நடக்கும். உங்கள் வீட்டில் இந்த அறிகுறி இருந்தால் பணமும் வெற்றியும் உங்களை தேடி வரப்போகுதாம். ஆம், சரியாக கவனிங்க. மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி என்ற மூன்று விஷயத்தை வாழ்க்கையில் பெற எல்லோரும் காத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் இந்த அதிர்ஷ்டத்தை அடைய பாடுபடுகிறார்கள். ஆனால் அந்த அதிர்ஷ்டம் அனைவருக்கும் எளிதில் வந்துவிடாது. சிலருக்கு இந்த அதிர்ஷ்டம் எளிதில் கிடைக்கும். சிலர் அதை பெற நீண்ட முயற்சி எடுத்துக்கொள்கிறார்கள். நீங்களும் அந்த அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் அதன் வருகையை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அதற்கான சில அறிகுறிகள் உள்ளது. அவை என்னென்ன என்று பார்க்கலாம். இந்து நம்பிக்கையின்படி நீங்கள் ஒரு தெய்வத்தை வணங்கும் போது துரதிர்ஷ்டம் விலக வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வருவதற்கான அறிகுறி உள்ளது. வழிபடும் போது தற்செயலாக உங்களின் முன் பூ விழுந்தால் அதை தெய்வ அருளாக கருதி உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருத வேண்டும். ஒருவரின் உள்ளங்கையில் அரிப்பு ஏற்பட்டால் விரைவில் எங்கிருந்தோ பணம் வருவதற்கான அறிகுறி தோன்றும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இருப்பினும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அடையாளம் மாறுபடும். ஆண்களுக்கு வலது கையிலும் மற்றும் பெண்களுக்கு இடது கையிலும் இந்த அறிகுறி ஏற்படும். வீட்டினுள் மட்டுமன்றி வீட்டிற்கு வெளியே வரும்போதும் செல்லும் போதும் வாழ்வில் அதிர்ஷ்டம் வரும் சுப அறிகுறிகளை காணலாம். ஒரு நபர் சில முக்கியமான வேலைகளை செய்வதற்காக வீட்டை விட்டு வெளியேறும் போது ஒரு நபர் அல்லது துப்புரவு செய்பவர் சாலை துடைப்பதை பார்த்தால் அது வெற்றியையும் நன்மையையும் குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. இந்து மத நம்பிக்கையின்படி வீட்டில் பூனை அழுவது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. அதே பூனை வீட்டில் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. பூனை தன் குழந்தையை பெற்றெடுக்கும் வீட்டிற்கு விரைவில் லட்சுமி தேவி அந்த வீட்டிற்கு கருணை காட்டுவதாகவும் அந்த வீட்டில் செல்வம் மற்றும் தானியங்கள் குறைவில்லாமல் இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இந்து மதத்தில் யானை விநாயகர் பெருமான அடையாளமாக கருதப்படுகிறது. அவர் மங்களம் மற்றும் லாபத்தின் கடவுளாக கருதப்படுகிறார். நீங்கள் சில முக்கியமான வேலைகளுக்காக வெளியே சென்றால் வழியில் யானையை கண்டால் அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்பட வேண்டும் என்று நம்பப்படுகிறது. கோயில் வளாகத்தில் யானையை கண்டால் இந்த அதிர்ஷ்டம் மேலும் அதிகரிக்கிறது. யானையுடன் தொடர்புடைய இந்த அடையாளம் எந்த வேலையும் வெற்றியின் அடையாளமாகும். அதே போல முக்கியமாக வீட்டிற்கு அதிர்ஷ்டம் தேடி வர வேண்டுமா? இந்த மூன்று மாற்றங்களை செய்ய வேண்டும். ஆம், வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டின் திசை மற்றும் அதன் வடிவமைப்பில் சில விஷயங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். வாஸ்து நிபுணர்களின் கூற்றுப்படி வீடு கட்டும்போது வாஸ்து விதிகளை புறக்கணித்தால் எதிர்மறை ஆற்றல் வீட்டில் தங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாம். அத்தகைய சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொண்டிருந்தால் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்களை நீக்கி நேர்மறை ஆற்றலை புகுத்துவதற்கு வீட்டில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டின் வழிபாட்டிற்கு மிகவும் பொருத்தமான திசை வடகிழக்கு, அதாவது கிழக்கு வடக்கு மூலை. வீட்டின் கோவில் எப்போதும் கிழக்கு வடக்கு அல்லது கிழக்கு வடக்கு கோணத்தில் இருக்க வேண்டும். மேலும் கோவில் சற்று உயரத்தில் இருக்க வேண்டும். இத்தகைய முறையில் நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டு வழிபாட்டு அறையை அமைக்கவில்லை என்றால் மாற்றி அமைப்பது சிறந்தது. கடிகாரம். வீட்டில் கடிகாரம் சரியான இடத்தில் நிறுவப்படவில்லை என்றால் வாழ்க்கையில் பல நிதி சிக்கல்கள் எழுவதற்கு வாய்ப்புள்ளதாம். வாஸ்துபடி வீட்டில் கடிகாரத்தை மேற்கு அல்லது தெற்கு திசையில் வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் கடிகாரத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைக்கலாம். கடிகாரத்தை தப்பான திசையில் நீங்கள் வைத்திருந்தால் உடனே வாஸ்துபடி மாற்றி வையுங்கள். துளசிக்கு தனி முக்கியத்துவம் உண்டு. வீட்டின் முற்றத்தில் துளசி செடியை நட வேண்டும் என்று வாஸ்துசாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இது தவிர வீட்டின் கிழக்கு அல்லது கிழக்கு வடக்கு திசையில் துளசி செடியை வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இவ்வாறு துளசி செடியை நடுவதன் மூலம் பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும், வீட்டில் மகிழ்ச்சி நீங்காமல் பெருகும். அதே போல சில விலங்குகள் வீட்டுக்குள் நுழைவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. சில விலங்குகளின் வருகை அசுபத்தை குறிக்கிறது. இந்த ஐந்து மிருகங்களில் ஏதேனும் ஒன்று உங்கள் வீட்டுக்கு திடீரென வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் செல்வாக்கு பெருகும். கருப்பு எறும்புகள். உங்கள் வீட்டை சுற்றியுள்ள கருப்பு எறும்புகள் உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும் என்று jothidam கூறுகிறது. கருப்பு எறும்பு சனி கிரகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. கருப்பு எறும்புகள் உங்கள் வீட்டிற்கு வாயிலில் முட்டையுடன் வந்தால் விரைவில் கடனில் இருந்து விடுபடுவீர்கள். அதேபோல ஆமை. ஜோதிட சாஸ்திரப்படி உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் அது சுபம். மத நூல்களில் நீர்வாழ் விலங்குகளுக்கு சிறப்பு பங்கு உண்டு. உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் அதை நேர்மறை ஆற்றலை கொண்டு செல்லும். ஆமை விஷ்ணுவின் ஆமை அவதாரமாக கருதப்படுகிறது. வீட்டிற்கு அதன் வருகை லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது மற்றும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை மேம்படுத்தும். ஜோதிட சாஸ்திரப்படி உங்கள் வீட்டிற்கு கிளி வந்தால் அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. கிளி செல்வத்தின் கடவுளான குபேரனுடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. இது புதன் கிரகத்துடன் தொடர்புடையதாகவும் நம்பப்படுகிறது. புதன் மச்சிமையின் சின்னம். கிளி காமதேவரின் வாகனம் என்று அழைக்கப்படுகிறது. வீட்டுக்குள் நுழைவதால் மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். தவளை. இந்திய சூழலியல் மற்றும் ஜோதிடத்தில் தவளைக்கு சிறப்பு பங்குண்டு. தவளை உங்கள் வீட்டில் நுழைந்தால் அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. தவளையோ அல்லது அதன் சிலையோ செல்வத்தை கொண்டு வர வீட்டில் வைக்கப்படுகிறது. நவகிரகங்களின் முழு சுபகிரகம் வடிவில் அனைத்து விதமான செல்வங்களையும் அளிப்பவர் சப்த ரிஷிகளில் மகன் குரு என்றும் பிரகஸ்பதி என்றும் வியாழ பகவான் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு. நம் வாழ்வில் இரண்டு விஷயங்கள் மிகவும் முக்கியம். அதாவது தனம் என்று சொல்லக்கூடிய பணம், இரண்டாவது புத்திர சம்பந்து சொல்லக்கூடிய குழந்தை செல்வம். இந்த இரண்டையும் அளிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற கிரகம் குரு. குருவுக்கு மேலும் பல்வேறு விதமான ஆதிக்கங்கள் உள்ளது. ஞானம், கூந்த மதிநுட்பம், மந்திரி யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம் போன்றவையெல்லாம் குருவின் அதிகாரத்துக்கு உட்பட்டவை. அவரது அருள் இருந்தால் இந்த துறைகளில் பிரகாசிக்கலாம். இதில் எந்தெந்த கோயில்களுக்கு சென்றால் என்னென்ன அதிர்ஷ்டம் வரும்? ஆம், குரு பரிகார ஆலயங்களுக்கு சென்று parigaram செய்தால் பாதிப்பு குறையும், தடைகள் நீங்கி புத்திரப்பேறு கிட்டுவது நிச்சயம். சென்னை அருகில் வலித்தாயநாதர் கோயில் குரு பகவான் வழிபட்ட தலமாகும். இங்கு குரு பகவான் தனி சன்னதியில் எழுந்தருளிருக்கிறார். வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் பேரப்பாக்கம் வழியில் தக்கோலம் உள்ளது. வலது காலை தரையில் ஊன்றி இடது காலை மடித்து அமர்ந்திருக்கிறார். தலையை சற்றே வலதுபுறம் சாய்த்த நிலையில் உட்கடி ஆசனத்தில் அமர்ந்த திருவுருவை இங்கு தரிசிக்கலாம். இது குரு பகவானுக்கு சிறந்த பரிகார தலமாக. இரண்டு, தஞ்சையை அடுத்த திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோயில் தேவார பாடல் பெற்ற தலம். தஞ்சாவூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் மங்காம்பிகை சமேத வசிஷ்டர வசிஷ்டேஸ்வரர் என்ற பெயருடன் இறைவனும் இறைவியும் அருள் புரிந்து வருகின்றனர். இறைவிக்கும் நடுவில் நின்ற நிலையில் குரு பகவான் ராஜகுருவாக வீற்றிருப்பது பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். குரு பகவானை வழிபட்டால் தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. மூன்று, தட்சிணாமூர்த்தி திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத்காசேஸ்வரர் கோயில் குரு பரிகார தலங்களாகும். இத்தலம் பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்றாகும். இந்த திருக்கோயில் பிரகாரத்தின் இடதுபுறம் தட்சிணாமூர்த்தியாக குரு பகவான் அருள் புரிகிறார். தமது சீடர்களுக்கு இருபத்தி நான்கு அச்சாரங்கள் உள்ள மந்திரத்தை உபதேசித்தார் என்பதால் இதுவரை இவரை இருபத்தி நாலு முறை வலம் வந்து இருபத்தி நாலு தீபங்கள் ஏற்றி வழிபடுகிறார்கள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை சமர்ப்பித்து முல்லை மரங்களால் அர்ச்சனை செய்து இந்த குரு பகவானை வழிபடுவது சிறப்பு. காசிக்கு நிகரான தலம் மயிலாடுதுறையில் கோயில் கொண்டுள்ள மயூரநாதரை குரு பகவான் வழிபட்டதாக ஐதீகம். இங்கு தட்சிணாமூர்த்தியாக அருள் பொழியும் குரு பகவானை வழிபட குரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். காசிக்கு நிகரான ஆறு தலங்களில் மயிலாடுதுறையும் ஒன்று. ஐந்து, சிவகங்கை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் உள்ள பட்டமங்கலம் ஆலயங்களில் குருவிற்கு பரிகார பூஜைகள் செய்து வழிபடலாம். பட்டமங்கலத்தில் கிழக்கு நோக்கிய அனுகிரக தட்சிணாமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். குரு பயிற்சி நிகழப்போகும் இந்த நேரத்தில் நேரில் சென்று குரு பகவானை தரிசனம் செய்யலாம். ஆறு, திருக்குருகூர். ஆழ்வார் திருநகரி நவத்திருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகரி குருஸ்தலமாகும். இந்த தலம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகில் உள்ளது. இந்த தலத்தில் பாயும் தாமிரபரணி பிரம்மதீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. நம்மாழ்வார் அவதரித்த பெருமை இந்த தலத்துக்கு உண்டு. நம்மாழ்வாருக்கு ஆதிநாத பெருமாள் குருவாக அருள்பாலிக்கிறார். ஏழு, திருச்செந்தூர் குரு. தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்குரிய தலங்களில் பிரதான இடம் பெறுவது முருகனுக்குரிய ஆறு படைகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் ஆகும். இங்குள்ள மேதா தட்சிணாமூர்த்தியும் விசேஷமானவர். வலது கையில் சிவபெருமானுக்குரிய ஆயுதமான மழுவும் இடது கையில் மானும் உள்ளது. எட்டு, தாமிரபரணி கரையில் உள்ள கைலாயங்களுள் ஒன்றான முறப்பநாடு தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகில் உள்ளது. இங்கே கைலாசநாதர் குருவின் அம்சமாக அமைந்துள்ளார். தாமிரபரணியில் நீராடி குரு பகவானை வணங்க தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், வாய்ப்புகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக நடக்கும். வியாழக்கிழமைகளில் சென்று பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது.